உங்கள் படத்தில் இந்த மாதிரி மாண்டேஜி இந்த மாதிரி அழகாக ஒரு பதநாட்டியை வந்து எதிர்பார்க்கவே இல்லை அதை பற்றி சொல்லுங்கள் சார் சாங்ல வந்து வார்த்தையும் இல்லைன்னா ரொம்ப அருமையாக இருந்தது அந்த கேமராமேன் ரசித்து பண்ணியிருந்தா ரொம்ப ஓகே ஒன்றும் இல்லை இப்போது அந்த இங்கே சொல்கிறேங்க இந்த இதுக்கு முன்ன படத்தில் இல்லைன்னு சொன்னீங்க அந்த கதையை என்ன கேட்குதோ அதைத்தான் நான் அந்த உள்ளே கொண்டு வரேன் நான் ஸோ அந்த கதை வந்து ஒரு பாட்டு கேட்குதுன்னா பாட்டு அது என்ன மாதிரி பாடல் வேணும் அப்படின்னா அந்த ஒரு ரிசர்ச்ல வந்து கொண்டு வந்துடுறேன் நான் ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அது லிரிக்ஸ் இல்லாமல் இருந்ததுக்கு என்னன்னா அது ஒரு யூஷுவலான ஒரு லிரிக்ஸாக இருந்துரும்னு தோணுச்சு இரு பறவைகள் மலை முழுவதும் இங்கே அங்கேயே பறந்தன அப்படின்னு எழுதணும் ஸோ இந்த இது வேண்டாம் அப்படின்னும் போது இல்லை அதை ஃபீலை மட்டுமே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போய்டு ஸோ அது கொஞ்சம் புதுசாக இருந்தது அது சார் சவுந்திரகுமார் சார் அர்ஜுன் தாஸ் மாதிரி வளர்கிற ஹீரோவும் சரி வளர்ந்த ஹீரோக்களும் சரி நீங்கள் ரெண்டு படம்தான் பண்ணியிருக்கீங்க மௌனகுரு மகாமுனின்னு உங்களோட படத்தில் நடிக்கணுங்கிறது ட்ரீம் அது எனக்கு நிறைவேறிச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிற அளவுக்கு இருக்கீங்க இதை எப்படி தக்க வச்சுக்க போகிறீங்க இந்த மாதிரி படம் பண்ணுறதுனால தான் இவ்வளோ டிலே ஆகுதா அதாவது பார்த்து பார்த்து பண்ணுறதுனால தான் எங்களுக்காக கொஞ்சம் குயிக்காக அடுத்தடுத்த படங்களை கொடுக்கலாமா நிச்சயமா அது என்னென்னா முதல் படத்துக்கும் ரெண்டாவது படத்துக்கும் வந்த இடைவெளி வந்து அது உருவானது அது ஏன்னா அந்த முதல் படம் பண்ணுறதுக்கு ஒரு பதினாலு வருஷம் நான் ஸ்டாப் ரன்னிங் இங்கே எக்ஸசைஸ் எக்ஸ்டர் நான் ஸோ ஒரு கேப் தேவைப்பட்டது எனக்கு அதுக்கப்புறம் இது வந்து பார்த்தீங்கன்னா நான் லாக்டவுன் பண்ணுறனால டிலே ஆச்சு இல்லை அப்படின்னா நான் லாக் டவுன் டைமில் வந்துருப்பேன் அடுத்த படங்கள் வந்து இல்லை அந்த கேப்லாம் வர முயற்சி பண்ணேன் கண்டிப்பாக வந்துடுவேன் சார் டேரக்டர் சார் ரசாவதி ஆக்சுவலாக என்ன இப்போ ரசவாதி வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவமில் வந்து சொல்லுவாங்க இப்போ மெட்டல்ஸை வச்சு பண்ணுற விஷயங்கள் சொல்லுவாங்க மைண்டுக்குமே சொல்லலாம் ரசவாதம்ங்கிறது கெமிஸ்ட்ரி அப்படிங்கிற விஷயம் ஸோ அது இந்த இந்த ஸ்கிரிப்டுக்கு வந்து பொருத்தமாக இருக்கிறதுனால அதை ரசவாதின்னு வச்சிருக்கோம் சார் வெளியில் இந்த ஒரு போஸ்டர் ஒன்று வச்சுருந்தீங்க இதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் லுக் ஒன்று விட்டுருந்தீங்க அது எதை குறிக்குது ஏன்னா அவர் வேற மாதிரியான ஒரு ஸ்டில் கொடுத்திருக்காரு என்ன போஸ்டர் வில்லனுடைய போஸ்டர் வந்து வேற லெவல்ல இருந்தது அது எதை குறிக்கிறதுனே தெரியல இது ஹிட்லரா இல்ல ஒரு பேய் படமா அப்படின்ற மாதிரி இது பண்ணுது ஓகே அதை நீங்கள் வெயிட் பண்ணீங்கன்னா அது சுவாரஸ்யம் நல்லா இருக்கும் ஆக்சுவலாக இவர் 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 கண்டுபிடிச்சி எப்படி நீங்கள் இதில் கொண்டு வந்தால் நல்லா இருக்கும்னு நினைச்சிங்க சுஜித் வந்து இவருடைய மகசிண்ட பிரதிகாரம் நான் பார்த்துருக்குறேன் அப்புறம் நேர்கொண்ட பார்வையில் ஒரு சின்ன சீனில் ஒரு வேன் உள்ள வருவார் ஆக்டர்ஸ் கவனிக்கும்போது இல்லை அவங்களுடைய ஃபேஷியல் எக்ஸ்பிரஷன்ஸ் அந்த மொபிலிட்டி இது எல்லாமே ரெஜிஸ்டர் ஆகிருக்கும் ஸோ இந்த கதாபாத்திரத்தை தேடும்போது அந்த ஃபஸ்ட் சாய்ஸாக சுஜித் இல்லை இங்கே நம்ம சென்னையிலேயே ஆக்டர்ஸ் யாராவது இருப்பாங்கன்னு தேடணும் வேறு வேறு ரீசன்ஸ்க்கு வந்து தட்டி போயிட்டே இருந்தது தென் எனக்கு சுஜித் ஞாபகம் வந்து நான் பேசினேன் ஏன்னா ஒரு சின்ன படம் போது நம்ம வந்து பீப்பிள் வர வைக்கணும் அந்த இதெல்லாம் காம்ப்ளிகேஷன் உங்களுக்கு புரியும் ஸோ அதனால் பேசினேன் அவருக்கு பிடிச்சிருந்தது நான் கேரக்டர் சொன்னேன் பிடிச்சிருந்தது வந்து பண்ணிட்டார் ஸோ அதே போல் ஹீரோயின் வந்து வேற லெவல்ல அந்த பிஜிஎம் பரதநாட்டியம் எல்லாம் பண்ணியிருந்தாங்க இதே இது வந்து ரேவதி மேடம் வந்து ஸ்கிரீன்ல அதே மாதிரி இருப்பாங்க அதுக்கு அடுத்தது அதே மாதிரி கொண்டு வந்து அவங்கள ரசிக்கிற மாதிரி வச்சிருக்கீங்க அவங்கள காமிச்ச தானியாவை ஏன் காட்ட மாட்டீங்க இல்ல இல்ல நீங்க இதை எடுத்துட்டுருவீங்க போல அந்த சாங் நாங்க ரிலீஸ் பண்ணிவிடோம் ஆக்சுவலா நாங்க தானியாவோட சாங் இந்த படத்துல மொத்தமே ரெண்டு சாங் தான் தானியாக்கு ஒரு சாங் இது சாங் ஸோ அவங்களுக்கு என்னென்னா ரிலீஸ் பண்ணாத ஒரு சாங்கை வந்து நீங்கள் ப்ரொஜெக்ஷன் கொடுங்க ரிலீஸ் பண்ண சாங்கே போட வேணான்னு சொல்லிட்டாங்க அது யூடியூப்பில் இருக்குது தானியாவோட சாங் அதனால தான் அர்ஜுன் சார் நீங்க அர்ஜுன் சார் நீங்களே ஒரு மகா வில்லன் உங்களோட பெரிய வில்லனா இருக்காரு அவர் உங்க ரெண்டு பேர் சம்பந்தப்பட்ட சீன்லாம் எப்படி இருக்கும் நிறைய ஃபைட் சீன்லாம் இருக்கா இல்லை சார் இமோஷனும் இருக்கு பட் நான் மகா இல்லை சார் பட் சுஜித்தும் வில்லன் சொல்ல மாட்டேன் பட் ஃபேண்டாஸ்டிக்காக ஆக்டர் சார் ரொம்ப ஏன்னா என்எஸ்டிலேருந்து வந்திருக்காரு அண்ட் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் அவரோட அவரோட ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல நிறைய கற்றுக்கலாம் பிகாஸ் ஆஃப் கேமரா அவர் வேற ஆக்ஷன் சொன்ன உடனே அவரு அப்படியே கேரக்டராக ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகிடுவார் ஸோ அதான் அப்போ மைண்டில் சொன்ன மாதிரி சூப்பராக பண்ணியிருக்காரு என்னோட ஆக்டிங் நாலேஜில் நான் சொல்கிறேன் பட் கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே அது ரொம்பவே பிடிக்கும் அண்ட் ஐ ஹோப் மே டென்த்துக்கு அப்புறம் அவருக்கு நிறைய ஆஃபர்ஸ் வரணும் நாட் ஓன்லி வில்னா பட் லீட் அஸ் டிஃப்ரெண்ட் கேரக்டர்ஸ் ஒன்ஸ் அர்ஜுன் பிரதர் அதாவது வந்து நீங்கள் அன்றைக்கே சொல்லியிருந்தீங்க ரொமான்ஸ் சீன் வந்து இந்த படத்தில் வந்து கொஞ்சம் நிறையா பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரோட யாரோட அதிகமாக இருக்குது எப்படி வந்து வந்திருக்கு ரொமான்ஸ் シன்ஸ்லாம் எல்லாம் நீங்க சார் அது நீங்க பார்த்து சொல்லுங்க எப்படி வந்திருக்குனே ஷாந்தா சார் ஷாட் ஓகே சொல்றாரு சோ இல்ல ரொமான்ஸ் இருக்கு சார் டானியோட இருக்கு அண்ட் ரேஷ்மா உடயும் ரொமான்ஸ் சீக்வன்ஸ் இருக்கு சோ நீங்க படம் பார்த்து சொல்லுங்க ரொமான்ஸ் வரதா இல்லையா நீங்க சொல்லுங்க இல்ல படத்தலயே பேசும்போது கம்மியா தான் பேசுறீங்க ஆனா ஆக்டிங்லாம் வேற லெவல்ல இருக்கு படத்துல எந்த அளவுக்கு வந்திருக்கு உங்களுடைய போஷன் இந்த கேள்விக்கு சார் தான் பதில் சொல்ல ஏன்னா நான் அங்கே இன்னும் ஃபுல்லாக பார்க்கல பட் பார்த்த அளவுக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்கு அண்ட் யா படத்தில் நிறையா பேசியிருக்கேன் அது ஜென்ரலாகவே எனக்கு அவ்வளோவா பேச வராது அது உங்களுக்கு பயனோ தெரிஞ்சிருக்கும் சாரி அதுக்கு ட்ரை பண்ணிக்கிறேன் இன்னும் நிறையா பேசுறதுக்கு சார் அதே மாதிரி இப்போ இந்த ஜிஎம் சுந்தர் அவருக்கு அண்ணாண்டைக்கு அண்ணாண்ட இன்னொருத்தர் இருக்கிறாரு இந்த மாதிரி நடிகர்கள்லாம் தானிய மாறம் கூட இவங்க பெக்குலரான ஆர்டிஸ்ட் இவங்களெல்லாம் அப்படி மனசுக்குள்ளாரையே இந்த கதை எதிர போய் நிறுத்திப்பீங்களா இப்போ அர்ஜுன் தாசுமே அதுதான் அன்னைக்கே கேட்டதுனால அவரை போட்டேன் விட்டேன் இவங்க எல்லாருமே கதை எதிர இதுக்கு இவங்க கரெக்டாக இருப்பாங்க இருப்பாங்க அப்படி ஒரு ஃபீல் பண்ணி எழுதுவீங்களா எப்படி என்னன்னா கதை எழுதும் பொழுது அந்த கேரக்டருக்கான உருவம் வந்து நிற்கும் அந்த ஸ்கெட்சு ஸோ அந்த முகத்தை தேடி போகிறதா ஒவ்வொருத்தருமே சிலர் வந்து அந்த உருவம் ஒத்து வந்துடும் அந்த பெர்ஃபார்மன்ஸில் வந்து அது இல்லாமல் இருக்கும் ஸோ அதே ஒரு அதை திரும்ப ட்ரை பண்ணுவோம் ஸோ ஃபஸ்ட்டு என்னென்னா அந்த அந்த கதாபாத்திரம் டிமாண்ட் பண்ணுற அந்த உருவ அமைப்புள்ள வந்து நடிகர்களை தேர்ந்தெடுக்கிறது ஃபஸ்ட்டு அது முடிஞ்சிருச்சுனாலே பாதி வேலை ஓவர் அதுக்கப்புறம் வந்து பர்ஃபார்மன்ஸ் கொஞ்சம் சேர்த்துடும் அதே மாதிரி நம்ம சாப்பாட்டிலே ரசங்கிறது வந்து நான்வெஜ்ஜி சாப்பிட்டாலும் ரசம் தேவைப்படும் வெஜ்ஜி சாப்பிட்டாலும் அந்த சினிமான் நான்வெஜ்ஜிக்கு தேவைப்படும் இந்த படம் வந்து இப்போ மலையாள படங்களை கொண்டாடிட்டு இருக்கிற தமிழ் சினிமாவுக்கு ஒரு ரசமாக ஒரு மாற்றத்தை தருமா இல்லை இப்போ மலையாள சினிமா இப்போ எல்லா எல்லா சினிமாவுமே எல்லாருமே கொண்டாடுறாங்க நல்ல படம் இருந்து சின்ன அது என் மொழிலாம் இல்லை இப்போ நம்ம கேஜிஎஃப்லாம் கன்னட படம் நம்ம ஊரில் பார்த்தோம் கொண்டாடினாங்க ஸோ அது மாதிரி மஞ்சுமல் பாய்ஸ் வந்து அது மலையாளம் கொண்டு நல்ல படம் வந்து எந்த இப்போ இருந்து ஒரு படம் நல்ல படம் நம்ம ஊர் ரிலீஸ் பண்ணாலுமே நம்ம ஜனங்க பார்ப்பாங்க ஸோ ரசவாதியும் அதே மாதிரி என்கான ஒரு படம் பிடிக்குங்க எல்லாருக்கும் டேரக்டர் சார் உங்களுக்கும் அர்ஜுன் தாஸ் ரெண்டு பேருக்கும் கொஸ்டின்னு யார் சொன்னாலும் ஓகே தான் எப்போவுமே வந்து ஒரு ஆக்டரோட பேர் போட்டு தான் படத்து டைட்டில் ஸ்டார்ட் பண்ணுவாங்க ஆனால் உங்கள் பேர் சாந்தகுமாரின் சாரா போட்டு தான் ஸ்டார்ட் பண்ணுவேன் என்ன காரணம் ஏன் வந்து அவர் அவ்வளோவா தெரியலையா இல்லை இது இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்றது ஒரு கமர்ஷியல் ஃபிலிமில் வந்து அந்த ஒரு ஒரே ஒரு கதாபாத்திரத்தை மையப்படுத்தி ஒரு நகரும் இல்லையா ஸோ அதில் இதில் வந்து எனக்கு நான் எல்லாருமே நான் மிஸ் பண்ண விரும்பலை ஸோ முன்னாடி தான் எல்லாருமே நான் போடணும் ஸோ தான் இந்த இதில் இருக்காங்க இல்லையா இவங்க எல்லா கதாபாத்திரமும் சேர்ந்து தான் ஒரு கதையை சொல்றாங்க சார் இன்ஃபேக்ட் அவர் அர்ஜுன் தாஸ் ரசவாதின்னு போறது நானே ரெக்வஸ்ட் பண்ணியிருப்பேன் சார் ப்ளீஸ் சாந்தகுமார் ரசவாதி இருந்தால் பெட்டர் இருப்பேன் ஏன்னா அதுதான் நான் சொன்னேன் ரிலீஸ் அன்னைக்கு நான் ஒரு ஃபோட்டோ ரிலீஸ் பண்ணுவேன் அது கீழே ஒரு நிறைய ஒரு வயசை ஆல்ரெடி எழுதி வச்சிருக்கேன் என்னோட ட்ரீம் பை சாந்தகுமார் ஸோ அவரோட பேர் பர்சனலாக எனக்கு ஒரு ரொம்ப ரொம்ப ஃபீலிங் சார் இந்த வெரி ஓகே அவரோட பிளஸ்டானில் கரெக்டாக உங்களுக்கு தான் எப்பவுமே வந்து ஒரு நீங்கள் எப்பவும் வித்தியாசமான ஸ்டோரி பண்ணுற ஒரு ஆள் சரிங்களா சூப்பராகவும் பண்ணுவீங்க இந்த பத்த இந்த வந்து வில்லனுக்கு ஒரு கோட்டாய் விடுற மாதிரி ஒரு சீன் வச்சுக்கணும் என்ன காரணம் கோட்டாய் விடுற மாதிரி ஓகே அது நீங்களே சொல்லிட்டீங்க கொட்டாய் விடுறதுன்னு சொல்லிட்டு நீங்கள் அது மூவி பார்த்தீங்கன்னா புரிஞ்சுப்பீங்க ஏன்னா இப்போ உங்களுக்கு பிரெயினுக்கு வந்து ஆக்சன் போகிறது கம்மியானாலுமே கொட்டாய் வரும் உங்களுக்கு ஸோ அது மாதிரி நிறைய ரீசன்ஸ் இருக்கு கொட்டாய் வர்றதுக்கு அவருக்கு எதுக்காக கொட்டாய் வருதுன்னு ஸ்க்ரீனில் பார்த்துருக்கேன் டேரக்டர் சார் ஒரு படைப்பாளியாக உங்களுக்கு முழு சுதந்திரம் கிடைக்கல அப்படின்னு தயாரிப்பாளராக வந்தேன்னு சொன்னீங்க நீங்கள் ஸோ இனிமேல் உங்களுடைய படைப்புகள் தான் நீங்கள் சொந்த தயாரிப்பாக தான் இருக்குமா இனிமேல் வரப்போ அப்படிலாம் கிடையாது எனக்கு ஆக்சுவலி எனக்கு ரைட்டிங் டேரக்ஷன் பிடிச்ச மாதிரி எனக்கு ப்ரொடக்ஷன் வந்து பிடிக்கலன்னு தான் சொல்லுவேன் ஆக்சுவலாக எனக்கு ரைட்டிங் வந்து ரொம்ப பிடிக்குது நாவலிஸ்ட் மாதிரி தனியாக எழுதுறேன் எந்த டிஸ்டர்பன்ஸும் கிடையாது எக்ஸிக்யூட் பண்ணுறது எனக்கு கம்ஃபர்ட்டான டீம் எனக்கு கம்ஃபர்ட்டான ஆக்டர்ஸ் கூட வந்து என்ன இதில் பண்ண ஒர்க் பண்ண ரெடி அப்படின்னு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கவங்க கூட சேர்ந்து ஒர்க் பண்ணுறேன் இந்த போஷ் போர்ஷன் வரைக்கும் பிடிக்குது பட் அது வந்து வேறு ஒரு உலகமாக இருக்குது அது ஒரு அனுபவம் வேணும் இல்லையா ஸோ அதுக்காக நான் வந்து பார்த்தேன் நான் ஸோ ஒரு படைப்பாடியாக இருந்தாலும் நிறைய பிரச்சனைகள் இருக்குது நிறைய பேர் சொல்லிகிட்டு இருக்காங்க ஸோ உங்களுக்கு வந்து யுஏ கிடைச்சிருக்கு ஸோ நீங்கள் என்ன மாதிரி பார்க்குறீங்க இல்லை எனக்கு இது என்னுடைய முந்தின ரெண்டு படங்களும் சரி இதுவும் சரி எனக்கு சென்சார் கூட எனக்கு எந்த ஒரு இதுமே இருந்தது இல்லை அது என்னென்னா ஃப்ளோவில் எழுதும் பொழுது சில வார்த்தைகள் எல்லாமே எழுதிருப்பேன் ஸோ அது மட்டும் மியூட் கேட்டுருக்கு என்னுடைய முந்தின ரெண்டு படங்களுமே சரி அதுதான் ஸோ படம் பேச அந்த படத்துடைய இன்டென்சிட்டிக்காக வந்து இந்த யூஏ இந்த யூஏ வந்திருக்கும் சார் ஆங்கே ஆ சார் ஐ ஹேவ் டூ கொஷின்ஸ் ஒன்று வந்து எல்லாருமே பாட்டு பற்றி சொல்லியிருந்தாங்க மாண்டாஜில் லிரிக்ஸ் இல்லாமல் நீங்கள் ட்ரெய்லர்லேயே ஒரே ஒரு டைலாக் தான் வருது மொத்தமாகவே பாட்டு வச்சு பண்ணிங்க அது அதுவே எனக்கு ரொம்ப ஃபேஸினேட்டிங்காக இருந்தது கதை என்னன்னே புரியல ஆக்சுவலி ட்ரெயிலர்லேருந்து ஏதோ வி கெட்டிங் சம் கிளிம்சஸ் பட் கதை என்னென்னு புரியல ஸோ இதுக்கான ஒரு ட்ரெய்லர் தான் ஒரு ஆடியன்ஸ் இழுக்குதுன்னு நான் நினைக்கிறேன் ஸோ திங்கிங் பிஹைண்ட் திஸ் இல்லை அதான் இப்போ ட்ரெய்லரில் நீங்கள் கதை புரியலன்னு சொன்னீங்களா அது புரியக்கூடாதுன்னு ஹோல் பண்ணோம் பட் நீங்கள் ட்ரெயிலரில் பார்த்தீங்கன்னா ஓகே ரொமான்ஸ் ஆக்ஷன்லாம் இருக்குதுங்கிறது மட்டும் தான் ஏன்னா இந்த ஒரு வால் போஸ்ட் ஒட்டியிருப்பாங்க நம்ம அந்த டிவிக்குலாம் முன்னாடி அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் சண்டை போடுறது இருக்கும் ஒரு டான்ஸர் டான்ஸ் ஆடுறது இருக்கும் காமெடி நீங்கள் செஞ்சுட்டு இருப்போம் இப்படி வந்து கொலாஜ் பண்ணி ஒரு போஸ்டர் வரும் இல்லையா ஸோ அதே மாதிரி வந்து ஒரு விஷுவல் போஸ்டர் இது அவ்வளோதான் ஓகே அண்ட் அதே மாதிரி இப்போது மூணு படத்துலையுமே சிங்கிள் பட் டைட்டில் சார் இருக்குது மௌனகுரு ரச ரசவாதி இது எல்லாமே வந்து பிளான் நெக் வரதா இல்லை நீங்கள் அந்த மாதிரி வச்சா போதும் லைக் ஒன் ஒன் வேர்ட் தான் வேணும் எனக்கு ரசவாதி தான் வருது நான் இன்னைக்கு கேட்டது தான்

செகண்ட் கொஸ்டனுக்கு நான் ஆன்சர் சொல்கிறேன் ஐ மீன் தெரியாது இந்த படத்துக்கு அப்புறம் தான் ஐ மீன் சான்சஸ் கிடைக்கும்னு நினைக்கிறேன் ரொம்ப இன்டென்ஸான எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு காம்ப்ளெக்ஸான கேரக்டர் அண்ட் பட் ப்ராசஸ் ரொம்ப சிம்பிளாக இருந்துச்சு ஹீ வாஸ் எக்ஸ்பிளைனிங் எனக்கு அது புரிஞ்சிச்சு அண்ட் தென் ஐ வாஸ் ஐ டோன்ட் நோ ஐ மீன் இட் ஜஸ்ட் ஹேப்பண்ட் ஐ மீன் ஐ ட்ரெய்ட் எவ்ரி திங் ஐ மீன் லைக் ஐ ஐ வாஸ் ப்ரிப்பேர்ட் பட் It was fun also. I mean scenes are very, very uh, disturbing and all those things but uh, Pan there's a there's I don't know there's a calmness and uh, uh, it was very grounded so uh, yeah, but it's a very intense experience uh, and uh, generally going through areas which are normal other directors won't go and the madhuri scenes are not over -composed man so.

ஸோ அந்த அந்த சுச்சுவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யூஷுவல் சுச்சுவேஷன் தான் ஸோ நம்ம அந்த லிரிக்ஸ் என்ன தான் நம்ம ட்ரை பண்ணாலுமே இல்லை நான் பொழுது இந்த ஒரு அந்த சொன்னது என்னென்னா இந்த எக்ஸாம்பிளுக்கு இந்த சாங் மாதிரிங்க அப்படின்னு நான் சொல்லணும் ஸோ ஒரு ரெண்டு பேரோட அது ஸோ அது ரொம்ப யூஸ்வலாக இருக்குமே என்ன போது அந்த ஃபீலை மட்டும் நம்ம கடத்தலாமே அப்படின்னு ட்ரை பண்ணும்போது தான் அந்த பொண்ணுடைய கரா கேரக்டரை வச்சுட்டு ஒரு வெஸ்டர்ன் ஜதியை வச்சு ஒரு ஃபியூஷன் ஒன்று பண்ணலான்னு ஒரு ஐடியா வந்தது அதை தமிழ்கிட்ட பேசிவிட்டு அதை விழுவோம் ஓகே அந்த சாங் நல்லா இருந்தது நீங்கள் பரதநாட்டிய டான்ஸராக உண்மையிலேயே அந்த சாங் எத்தனை நாள் எடுத்தாங்க இல்லை நான் பரதநாட்டியம் டான்ஸர் இல்லை சதீஷ் மாஸ்டருக்கு தான் அதுக்கு தேங்க்ஸ் சொல்லணும் அந்த சாங் ஃபஸ்ட்டு ப்ராக்டிஸ் பண்ணாங்க எனக்கு புதுசு தான் நான் ஸ்கூல் டைம்ஸ்லாம் பண்ணியிருக்கேன் பட் இது எனக்கு புதுசு தான் பட் நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு கற்றுக்கறதுல பர்ஃபெக்ஷன் வர வரைக்கும் அவங்க அதுக்கு இது பண்ணாங்க ரொம்ப தேங்க்யூ தேங்க்யூ மேடம் அர்ஜுன் சார் ரொமான் சீன் எப்படி இருந்துச்சு நீங்கள் சொல்லுங்கள் அவர் சொல்லலை அவர் ஏன்னா நாங்களாம் அதுக்கு ரொம்ப வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம் அது இல்லாமல் ரொம்ப வெயிட் பண்ணுறாங்க அவரோட ரொமான்ஸோட படத்துக்காக அவரோட ரொமான்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க அவரோட ரொமான்ஸ் நல்லா தான் இருந்துச்சு நிஜமா பார்த்தாலே தெரியும் ரொம்ப நல்லா இருந்தது சொன்ன மாதிரி புதுசா இருந்துருக்கோம் எல்லாத்துக்கும் எனக்கு நேரில் பார்க்கும்போது ஹி கேன் டு எனிதிங் அப்படின்னு தோணுச்சு

இப்போ மௌன ஊருமே அப்படித்தான் இந்த டைட்டில் வைக்கும்போது அதுக்கு முன்னால் இருக்குதா அப்படின்னு தேடி பார்த்தபோது ரொம்ப ரேராக தான் இருந்தது ரசவாதியுமே இருக்குது போய் முந்தின ஜென்ரேஷனில் யூஸ் பண்ணுவவங்க சிக்ஸ்டீஸில் பிறந்தவங்க செவன்ட்டீஸில் அதுக்கு போல் பிறந்தவங்க அந்த ரசவாதம் ரசவாதிங்கிற வார்த்தை இருந்தது இப்போ நம்ம புழக்கத்தில் இல்லாமல் போயிடுச்சு அது ஒரு சின்ன சர்க்கிளில் மட்டுமே இருந்துகிட்டு இருக்குது இந்த வார்த்தை இது ஏன் அப்படின்னு நீங்கள் பணம் பார்த்தா புரிஞ்சுப்போங்க